விஜயும் குமரனும் அப்படியே ரொம்ப பேசினே இருக்கிற டைமில் கங்கா வந்து பார்க்கும்போது ரெண்டு பேரும் அப்படியே கங்கா போகிறது கூட தெரியாத மெய் மறந்து பேசினே இருப்பாங்க. சரின்ட்டு கங்கா க க கடைக்கு போயிட்டு வரும்போது திருப்பியும் பேசினே இருப்பாங்க. சரி நான் போயிட்டு வரேன் கிளம்புறேன்னும் போது அப்போ காவேரி வந்து சரிங்கன்னும் போது குமரன் வந்து சொல்லுவார், கா கா கங்கா இன்றைக்கி கடைலாம் போய் திறக்காத, நாளைக்கு திறந்துக்கலாம் ஆனும் போது சரின்ட்டு கிளம்ப போகும்போது கங்காவுக்கு ஒரு கட்டத்தில் சரியான கோவம் வந்துடும். ஏன்னா விஜயும் குமரனும் ஒன்றா இருக்கிறது வந்து கங்காவுக்கு பிடிக்காது. ஏன்னா எப்போவுமே ஈகோவே பார்ப்பாங்க. அப்போ குமரன் வந்து எதிர்த்து பேசுவார், என்ன கங்கா போயிட்டு வரேன்னு சொல்லும் போது எங்கே போகிறேன்னு கேட்குற, போயிட்டு வந்து நான் சொல்கிறேன்னும் போது அப்படியே ரெண்டு பேரும் கிளம்பி போகும்போது என்னம்மா இவங்க கூடலாம் குமரன் கூடலாம் விஜய் போகிறாரு, என்னதாம்மா இங்கே நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே, காவேரி வேறு வெளியே இருக்கிறா, ஏதாவது கேட்டு தப்பாக நினச்சிக்க போகிறாடின்னும் போது அது அவளோட பிரச்சனை, எனக்கு இப்போ மாமா எங்கே போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், நீ ஃபோனை போடுமா அன்ட்டு.